சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக இஸ்ரேலிய இராணுவத்தை ஆட்டி படைக்கும் பேய் நகரம், உயிரை மாய்த்து கொள்ளும் இராணுவ வீரர்கள் வெளியான அதிர்ச்சி அறிக்கை, இஸ்ரேல் படைகளை திரும்ப பெற அமெரிக்கா வலியுறுத்த வேண்டும் சிரிய தலைவர் வேண்டுகோள், புதிய அணுசக்தி ஒப்பந்தத்தை மேற்கொள்வதற்காக விரைவில் பேச்சுவார்த்தை ஈரான் அறிவிப்பு, கிழக்கு மற்றும் மேற்கு எல்லைகளில் எச்சரிக்கையை தீவிரப்படுத்தும் ஈரானிய தரைப்படைகள், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். முற்றுகையிடப்பட்ட பலஸ்தீன பகுதிக்கு எதிரான இனப்படுகொலை போரை தொடங்கி 450 நாட்களுக்கு மேலாக இஸ்ரேல் காசா பகுதியில் தாக்குதலை நடத்தி வருகிறது. நேற்றைய தினம் காசாவின் அரசாங்க ஊடக அலுவலகத்தின்படி பலஸ்தீன பகுதி முழுவதும் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்கள் முந்தைய 24 மணி நேரத்தில் 70க்கு மேற்பட்டவர்களை கொன்றன. கான் யூனிஸில் மனிதாபிமான மண்டலம் என்று அழைக்கப்படும் அல் மவாசி மற்றும் வடக்கு காசாவில் உள்ள Jabalia அகதிகள் முகாம் உள்ளிட்ட பகுதிகளில் இஸ்ரேலிய ராணுவம் கொடிய தாக்குதல்களை நடத்தியதாகவும் ஊடக அலுவலகம் மேலும் கூறியுள்ளது. அக்டோபர் 2024 தொடக்கத்தில் வடக்கு காசாவில் ஒரு புதிய தாக்குதலை நடத்தியதிலிருந்து இஸ்ரேல் ஜபாலியாவை அழித்துவிட்டது. Jabalia அகதிகள் முகாம் கட்டடங்கள் எதுவும் இல்லாமல் ஒரு பேய் நகரமாக விடப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் கூறுகின்றன. இந்த முகாம் இப்போது தெரு நாய்களின் இருப்பிடமாக மட்டுமே உள்ளது என்று தினசரி செய்தித்தாள் மாரிவு தெரிவித்துள்ளது. வடக்கு காசா மீதான இஸ்ரேலின் புதுப்பிக்கப்பட்ட தாக்குதல் பலஸ்தீனியர்களை அப்பகுதியிலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றுவதை நோக்கமாக கொண்டது. அக்டோபர் 7, 2023 தொடங்கிய காசா மீதான இஸ்ரேலின் போரில் இதுவரை 45,600க்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். புத்தாண்டிலும் இஸ்ரேலின் கொடிய தாக்குதல்கள் குறையாமல் தொடர்கின்றன. கூடுதலாக கடுமையான வானிலை மற்றும் குளிர்கால நிலைகளுக்கு மத்தியில் காசாவின் மனிதாபிமான நிலைமை கடுமையாக மோசமடைந்துள்ளது. காசாவில் இடம்பெயர்ந்த பலஸ்தீனியர்களுக்கு உறைபனி, வெப்பநிலை மற்றும் கடும் மழையின் தாக்கம் குறித்து சர்வதேச இடம்பெயர்வு அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஹமாஸ் தனது கோரிக்கைக்கு எந்த ஆதாரமும் வழங்காமல் மருத்துவமனைகளை தனது கட்டளை மையங்களாக பயன்படுத்துவதாக இஸ்ரேல் கூறுகிறது. குறிப்பாக வடக்கு காசாவில் எதிர்ப்பு போராளிகளுக்கு பலத்த அடிகளை கொடுத்ததாக இஸ்ரேல் மேலும் கூறுகிறது. திங்களன்று ஜபாலியாவில் உள்ள பலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேலிய துருப்புகளுக்கு எதிராக ஒரு பெரிய அலை தாக்குதலை நடத்தியதாக போர் ஆய்வுக்கான நிறுவனம் மற்றும் கிரிட்டிக்கல் த்ரெட்ஸ் திட்டம் கூறியது. இந்த தாக்குதலில் 6 முதல் 30 பலஸ்தீன போராளிகள் அடங்கிய பிரிவுகள் ஈடுபட்டதாக அவர்கள் தெரிவித்தனர். சமீபத்திய மாதங்களில் காசா பகுதியில் நடந்த பெரும்பாலான நடவடிக்கைகளை விட இது மிகவும் பெரியது என்று கூறப்படுகிறது. காசாவில் இஸ்ரேலின் ராணுவ பிரச்சாரம் பலஸ்தீனிய எதிர்ப்பை மண்டியிட வைக்க தவறிவிட்டது என்றும் கூறப்படுகின்றது. இப்போதைக்கு இஸ்ரேல் ஜபாலியாவை ஒரு பேய் நகரமாக மாற்றியிருக்கலாம். ஆனால் பலஸ்தீனிய எதிர்ப்பு எழுச்சி பெறும் என்ற அச்சம் இஸ்ரேலின் ராணுவத்தை ஆட்டி படைக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும்.
இதற்கிடையில் உயிரை மாய்த்து கொள்ளும் இஸ்ரேல் ராணுவ வீரர்களின் விகிதம் அதிகரித்திருப்பதாக அதிர்ச்சி அறிக்கை வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் ராணுவ வீரர்களிடையே உயிரை மாய்த்து கொள்ளும் விகிதம் கடுமையாக அதிகரித்திருப்பதை சமீபத்திய அறிக்கை வெளிக்காட்டியுள்ளது. 2023 மற்றும் 2024 ஆண்டுகளில் 38 பேர் வரை உயிரை மாய்த்து கொண்டிருப்பதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2022 ஆண்டில் 14 பேரும் 2021 ஆண்டில் 11 பேரும் உயிரை மாய்த்து கொண்ட நிலையில் இந்த எண்ணிக்கை குறிப்பிடத்தக்க அளவு அதிகரித்துள்ளது. குறிப்பாக 2023 ஆண்டு அக்டோபரில் பலஸ்தீனத்தின் காசா மீதான இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கை தொடங்கிய பின்னர் 28 பேர் உயிரை மாய்த்து கொண்டுள்ளனர். இஸ்ரேல் பாதுகாப்பு படையின் மனநல பிரச்சினைகள் அதிகரித்து வருவதை குறிக்கும் பரந்த போக்கை இந்த அறிக்கை எடுத்துக்காட்டுகிறது. 2023 ஆண்டில் மட்டும் போர், விபத்துக்கள் மற்றும் நோய்கள் உள்ளிட்ட காரணங்களால் மொத்தம் 558 வீரர்கள் உயிரிழந்தனர். மேலும் சமீபத்திய காசா போர் நடவடிக்கை வீரர்களிடையே கடுமையான மனநல கவலைகளை தீவிரப்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. மறுபுறம் சிரிய தலைவர் அக்மத் அல் ஷாரா எல்லை பாதுகாப்பு மண்டலத்திலிருந்தும் சிரிய பகுதியான மவுண்ட் ஹெர்மன் பகுதிகளிலிருந்தும் இஸ்ரேல் படைகளை வெளியேறுமாறு இஸ்ரேலை வலியுறுத்த அமெரிக்காவிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக இஸ்ரேலின் கான் டிவி செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் தங்களுக்கு உத்தியோகபூர்வ கோரிக்கை எதுவும் வரவில்லை என்று இஸ்ரேலிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேலின் பாதுகாப்பை பாதுகாக்க எல்லையிலும் அதற்கு அப்பாலும் ராணுவம் இருப்பது அவசியம் என்றும் அவர்கள் கூறுகின்றனர். இதேவேளை நாட்டிற்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குமாறு கிளர்ச்சி தலைவர் அமெரிக்காவிடம் கேட்டுக்கொண்டதாகவும் ஆதாரமற்ற அறிக்கை கூறுகிறது. மறுபுறம் புதிய அணுசக்தி ஒப்பந்தத்தை மேற்கொள்வதற்காக விரைவில் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக ஈரான் தெரிவித்துள்ளது. ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி இஸ்லாமிய குடியரசு அதன் அணுசக்தி திட்டம் குறித்து ஆக்கப்பூர்வமான மற்றும் உடனடி பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்க தயாராக உள்ளது என்று தெரிவித்துள்ளார். எங்கள் அணுசக்தி திட்டம் குறித்து எந்த தாமதமும் இன்றி ஆக்கப்பூர்வமான உரையாடலில் ஈடுபட நாங்கள் இன்னும் தயாராக இருக்கிறோம். ஒரு உடன்பாட்டை எட்டுவதற்கான நோக்கத்துடன் உரையாடல் நடைபெறும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அணுசக்தி பிரச்சினையை தீர்ப்பதற்கு ஈரானின் மனதில் இருக்கும் சூத்திரம் பொருளாதார தடைகளை நீக்குவதற்கு ஈடாக ஈரானின் அணுசக்தி திட்டம் பற்றிய நம்பிக்கையை உருவாக்குகிறது. இதன் அடிப்படையில் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். அணுசக்தி ஒப்பந்தத்தை புதுப்பிக்க ஈரான் 2024 டிசம்பரில் ஐரோப்பிய நாடுகளான பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி ஆகிய E3 நாடுகளுடன் ஒரு அமர்வை நடத்தியது. ஈரான் மற்றும் E3 நாடுகள் ஜனவரி 13 அன்று மீண்டும் சந்திக்க திட்டமிட்டுள்ளன. அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை நோக்கிய புதிய அமெரிக்க நிர்வாகத்தின் கொள்கை குறித்து பேசிய வெளியுறவு மந்திரி, புதிய நிர்வாகம் அதன் கொள்கைகளை உருவாக்குவது இயற்கையானது, அதன் அடிப்படையில் நாங்கள் முடிவு செய்வோம் என்று குறிப்பிட்டுள்ளார். வெளியுறவு அமைச்சர் அராச்சி பேச்சுவார்த்தைகளில் சீனாவும் ரஷ்யாவும் இரண்டு முக்கியமான செல்வாக்குமிக்க கட்சிகளாக இருக்கும். மேலும் இரு நாடுகளும் பேச்சுவார்த்தையில் தங்கள் சொந்த ஆக்கப்பூர்வமான பங்கை இன்னும் வகிக்க வேண்டும் என்று ஈரான் நம்புகிறது. இது எங்கள் விருப்பமும் கோரிக்கையும் ஆகும் என்று கூறினார். அணுசக்தி ஒப்பந்தம் கையெழுத்தான 2015 முதல் உலகம் பல மாற்றங்களுக்கு உள்ளாகியுள்ளது என்றும் கூறிய அவர், மேற்கு ஆசிய பிராந்தியத்தில் நெருக்கடி உள்ளது, ஆனால் ராஜதந்திர தீர்வுக்கான பாதை ஒருபோதும் மூடப்படவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் ஈரானிய தரைப்படைகள் கிழக்கு மற்றும் மேற்கு எல்லைகளில் எச்சரிக்கையை தீவிரப்படுத்தியுள்ளன. ஈரான் தனது எல்லை பாதுகாப்பை இராணுவ படைகளை நிலைநிறுத்தி அதன் கிழக்கு மற்றும் மேற்கு எல்லைகளில் மேம்பட்ட ஸ்மார்ட் சுவர்களை கட்டியுள்ளது. ஈரானிய இராணுவத்தின் துணை ஒருங்கிணைப்பாளர் டியர் அட்மிரல் ஹெபிபொல்லா சயாரி தரைப்படைகள் அதிக எச்சரிக்கையுடன் இருப்பதாக தெரிவித்துள்ளார். டியர் அட்மிரலின் கூற்றுப்படி இந்த படைப்பிரிவுகள் போதைப்பொருள் போன்ற சட்டவிரோத பொருட்களை கடத்துவதை தடுக்கவும் நாட்டிற்குள் அங்கீகரிக்கப்படாத நுழைவு கட்டுப்படுத்துவதை உறுதிப்படுத்தவும் மூலோபாய ரீதியாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. எந்தவொரு நாட்டிற்கும் எல்லை பாதுகாப்பு மிகவும் முக்கியமானது. எமது எல்லைகளில் பாதுகாப்பை ஏற்படுத்த முடியாவிட்டால் மக்களின் நடமாட்டம் கட்டுப்பாடற்றதாக இருக்கும். இது நாட்டிற்குள் சமூக பாதுகாப்பை சீர்குலைக்கும் என்று சயாரி வலியுறுத்தினார். ஈரானின் எல்லை மூலோபாயத்தின் குறிப்பிடத்தக்க அம்சம் புவியியல் ரீதியாக சாத்தியமான பகுதிகளில் ஸ்மார்ட் சுவர்களை கட்டுவதாகும். இவை சாதாரண சுவர்கள் அல்ல, சென்சர்கள் மற்றும் கேமராக்கள் போன்ற பல்வேறு தொழில்நுட்பத்தை கொண்டவை என்று குறிப்பிட்டு சயாரி அவர்களின் நுட்பத்தை விரிவாக கூறினார். விரிவான எல்லை கட்டுப்பாட்டை உறுதி செய்வதற்காக இந்த தொழில்நுட்பங்கள் பல முறைகள் மூலம் கட்டுப்படுத்தப்பட்டு கண்காணிக்கப்படுகின்றன என்றும் அவர் கூறியுள்ளார். சமீபத்திய ஆண்டுகளில் கிழக்கு மற்றும் மேற்கு எல்லைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஈரான் தனது எல்லைகளை பாதுகாப்பதற்கான முயற்சிகளை தீவிரப்படுத்தியுள்ளது. ஆப்கானிஸ்தானின் கிழக்கு எல்லையில் ஈரான் 300 கிலோமீட்டர் நீளமுள்ள கான்கிரீட் சுவரை கட்டும் பணியில் இறங்கியுள்ளது. இந்த $3 பில்லியன் திட்டம் இந்த ஆண்டு இறுதிக்குள் நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சட்டவிரோத குடியேற்றம் மற்றும் போதைப்பொருள் கடத்தலை குறைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. கூடுதலாக 10 கிலோமீட்டர்களுக்கு மேல் நகர்வதை கண்டறியும் திறன் கொண்ட ஸ்மார்ட் கண்காணிப்பு அமைப்புகள் நிறுவப்பட்டு வருகின்றன. இது எல்லை பாதுகாப்பில் தொழில்நுட்பத்தை மேம்படுத்துவதில் ஈரானின் உறுதிப்பாட்டை நிரூபிக்கிறது. இதற்கிடையில் ஈராக்குடனான மேற்கு எல்லையில் ஈரான் தனது தரைப்படைகளின் பல படைப்பிரிவுகளை நிறுத்தி பயங்கரவாத குழுக்களின் ஊடுருவலை தடுப்பதில் கவனம் செலுத்துகிறது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.